3 ஏக்கர் 40 சென்ட்டுங்க. ஒரு 17 அடி அகல மண் பாதையில் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் தான் சேருங்க. சேலம் மாவட்டம் கொளத்தூர்னு சொல்லுவாங்க. மேட்டூருக்கும் நியர்பையில் இருக்குது. கண்ணாமூச்சியில் எக்ஸாக்டாக அமைஞ்சிருக்கு. கண்ணாமூச்சி பார்த்தீங்கன்னா குரு ரெட்டியூர் கிட்டம்பட்டிக்கு நியர்பை தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சேலத்துக்கும் ஈரோடு டிஸ்ட்ரிக்கும் ஒரு சென்டர் பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குங்க. ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 55 கிலோமீட்டருங்க. நம்ம முன்னாடி இருக்கிறதாங்க ப்ராப்பர்ட்டி டோட்டலாக எம்டிஆர் இருக்கல, எந்த விவசாயம் செய்யாத இருக்குதுங்க. ஏன் என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக கற்கள் இருந்து இப்போ தான் ரிமூவ் பண்ணி பொலிகள் எல்லாம் வந்து கட்டியிருக்காருங்க. ஆனால் 3 ஏக்கர் 40 சென்ட் ஒரே செவ்வக வடிவில் மலை அடிவாரத்தில் இருந்தது. மலை அடிவாரத்தில் ஏதோ டிஸ்டர்பன்ஸ் இருக்குமான்னு நினச்சிங்கன்னா எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாதுங்க. ப்ராப்பர்ட்டிக்கு தேவையான தண்ணீர் வசதி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 700 அடி போர்வெல் வந்து போட்டு வச்சுருக்காருங்க. நிலத்தினோட உரிமையாளர் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரினோட விலை வந்து 30 லட்ச ரூபா வந்து ஃபைனல் கேட்குற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்கா நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். மேலும் ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்டவர்களுக்கு நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்க. ஃபுல் வீடியோ வந்து ஆன்லைனில் இருக்குங்க.